திருவிளக்கு. இந்த திருவிளக்குக்கு ஏன் இவ்வளோ சக்திகள்? அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை நமக்குள் பெற்றுத்தருவது மட்டுமல்லாமல் வளிமண்டலத்தை சுத்தப்படுத்துகிறது என்று புராண ஆய்வுக்கூறுகள் சொல்லப்படுது. இதற்கும் மேல பார்வதி தேவியாரின் தவ வலிமையால் தன் இடப்புறத்தை பார்வதி தேவிக்கு தந்தருளிய சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராய் திருக்கார்த்திகை தீபத்தன்று அருள்பாலிக்கிறார் என்பது புராண வரலாறு. அது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை தீபம் முன்னிருட்டு காலம் என்று கூறப்பட்டாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு ஏகப்பட்ட பலன்கள் எவ்வளவு இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்தில் இரவு நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபமும் பிரம்ம முகூர்த்த தீபம்னு கூட சொல்லலாம். முடியாதவர்களும் செய்ய இயலாதவர்களும் இந்த முன்னிருட்டு காலங்களில் மாலை நேரங்களில் ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபத்திற்கும் அதிபெரும் சக்தி இருப்பது நிதர்சனமான உண்மை. இப்பேற்பட்ட சக்தி உள்ள இந்த தீபங்களை மாதவிடாய் காலங்களில் பெண்கள் ஏற்றலாமா? மாதவிடாய் என்பது பெண்களின் உடலுக்குத்தானே தவிர்த்து உணர்வுக்கும் உள்ளத்திற்கும் கிடையாது, ஆன்மாவிற்கும் கிடையாது. இறைவன் விரும்புவது ஆன்மா மட்டுமே. இவ்வளவு ஏன் மகாபாரதத்தில் திரௌபதியின் மானம் கிருஷ்ண பரமாத்மாவால் காக்கப்படும் போது திரௌபதி மாதவிடாய் காலங்களில் இருந்ததாக புராணங்களின் முக்கிய நிகழ்வாக குறிப்பிடப்பட்டது. அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நிலைவாசலுக்கு வெளியே தீபங்கள் ஏற்றலாம். பூஜை அறையில் தனி பெரும் சக்திகள் இருப்பதனால பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதை தவிர்த்து கொண்டு நம்ம வீட்டில் உள்ள மற்ற இடங்களிலும் திருக்கார்த்திகை தீபத்தன்று தாராளமாக தீபம் ஏற்றலாம். இந்த பூஜை அறைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகள் என்பது அடுத்தடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.